கவின் நடிச்சு வந்த படங்கள்ல இப்ப ரீசெண்டா டெக்னிக்கலி ரொம்ப சவுண்டா இருக்கிற பிலிம் வந்து இந்த படம் தான் என்னால் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சுது இந்த வெற்றி சார் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு நீங்கள் வந்து என் சம்மந்தமாக எதுவும் வர வேண்டாம் பட் ஒரே ஒரு படம் இருக்குது அந்த படத்தோட ஆடியோலாம் வச்சு போட்டு கண்டிப்பாக வரணும்னு சொல்லி நார்மலாக அவர் ப்ரொடியூஸ் பண்ணார்னா அதுக்குள்ளே வந்து சோஷியலி கன்சர்ன்டு ஃபிலிம்ஸ் தான் நிறையா இருக்கும் பட் ஆனால் அதோட கொஞ்சம் ரொம்ப நிறைய என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தியாக இருந்தது இந்த படம் அவர் பேசுகிறது கண்டென்ட்டை பார்த்து ரெண்டு பேரும் சிரித்து பேசிட்டே இருப்போம் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் அவர் ஏதோ சோகத்தை சொல்லிட்டு இருக்காரு கவிதா மாறிடுறீங்க சார் என்ன சார் அட்வான்டேஜ் கவினா மாறினா ஜாலி நிறைய அட்வான்டேஜ் இல்ல ஒரு மாதிரி ஒரு கிளாமரான பையன் அதுக்கு மேல சொன்னா அவனும் மாட்டிப்பான் நானும் மாட்டிப்பேன் சார் மேடம் ஃபுல்லாவே டிஸ் அட்வான்டேஜ் தான் நான் விக்கிரன் சொல்லி உள்ள போனாலே டேய் கால பின்னாடி விடாடுவாங்க சார் ரொம்ப பிளைண்டா இந்த நார்மலா நான் ரொம்ப ஆடியெல்லாம் செலவு போனதில்லை என்ன பேசுகிறது ஐடியா இல்லை அப்படியே ரேண்டமாக பேசுகிறதா தப்பாக இருந்தால் மன்னிச்சுருங்க ஃபஸ்ட்டு இந்த ஆடியோ லான்ஸ் வந்து முக்கிய காரணம் சார் வந்து இந்த வெற்றி சார் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாரு நீங்கள் வந்து என் சம்மந்தமாக எதுவும் வர வேண்டாம் பட் ஒரே ஒரு படம் இருக்கு அந்த படத்தோட ஆடியோ லான்ச் போட்டு கண்டிப்பாக வரணும்னு சொல்லி மாஸ்க்கு ஏன்னா அந்த மாஸ்கோட ஐடியா இப்போ பேசும்போது சொன்னார் இந்த படத்தை படத்தில் இருக்கிற ஐடியாலாம் அப்படியே பேக் டு பேக் கவினும் சொல்லியிருக்கா அந்த கதையை கேட்கும்போது ரொம்ப குதர்க்கமாகவே இருக்குது இது அவருக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்றதே தெரியல சார் நீங்கள் எப்படி இந்த படம் அதனால தான் உங்களை உட்காடி என அப்போ தான் சொன்னார் அதோட இதில் இந்த மாதிரிலாம் ரொம்ப விபரீதமாக யோசித்தது யார் அப்படின்னா விக்ரன் சொல்லிவிட்டு ஒரு டேரக்டர் அப்போ தான் சொன்னான் கவின் தான் சொன்னான் ஆனால் ஆளே கொஞ்சம் ஒரு மாதிரி தானே இருக்காமல் அப்படின்னு சொல்லி இல்லை இதை இதை யோசித்ததோட மூஞ்சை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை அதுக்கப்புறம் ஒரு நாள் வெற்றி சார் ஆஃபீஸ் போகும்போது தான் பார்த்தேன் இவன் வந்தால் பார்த்தா எல்லாமே மேட்ச் ஆகுது எல்லா கிரைமும் டோட்டலாக பார்த்து நான் சொன்னேன் இதை அப்படியே எடுக்க முடியாது சார் எப்படி சார்னா இல்லை இல்லை சில இதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி தான் எடுக்கணும் இவன் சொல்கிறதே இவ்வளோ இவன் நிறையா சொன்னால் அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கட் பண்ணி தான் எடுக்கணும் அப்படின்னா விக்ரமன் இந்த சாரி விக்ரன் இந்த மாதிரி பயங்கரமாக யோசித்ததே ஒரு பெரிய விஷயம் அதை சொல்லி இவ்வளோ பெரிய டேரக்டரை ஏமாத்துறதோ அதோட பெரிய விஷயம் அதுதான் நான் எதிர்பார்க்கல பட் ஆனால் அது அப்படி இப்படி இப்போது கொஞ்சம் நடுவில் நான் படமாக மாற்றிருப்பாருன்னு நினைக்கிறேன்ல உனக்கு அதில் ஒரு கஷ்டம் இருக்குல்ல ஓகே அப்புறம் நிறைய இந்த படத்தை பற்றி நானும் கவினும் டிஸ்கஸ் பண்ணுவான் அப்பப்போ சொல்லுவான் படத்தை பற்றி சொல்லும்போதெல்லாமே வந்து நான் அவங்ககிட்ட சொன்னது ஒன்று தான் எனக்கு இந்த படத்தை சம்மந்தமாக நான் கேட்டது பார்த்தது எல்லாமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது ரொம்ப புதுசாக இருந்தது எதுவுமே ரெகுலராக இந்த ஃபார்மேட்டாக அந்த மாதிரி இல்லை ரொம்ப ஆஃப் பீட்டான ஒரு ஃபிலிம் பட் அந்த படத்தில் வந்து ஒரு நிறைய அந்த ஒரு டார்க் காமெடிக்கான ஸ்பேஸ் இருக்குது ப்ளஸ் அதை ரொம்ப நல்லாவும் எக்ஸிக்யூட்டும் பண்ணியிருக்காங்க அது சில சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இது ரொம்ப நல்லா இருக்குது இதுக்கு நம்ம இந்த மாதிரிலாம் நமக்கு தோணலை அப்படின்னு இருக்கு பட் அப்புறம் யோசிச்சு பார்த்தா தோணாமல் இருக்கிறது சம்டைம்ஸ் நல்லா தான் ரொம்ப இருக்குது ஏன்னா ரொம்ப ஒயில்டாக யோசிச்சிருக்கான் பட் அது எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப கன்வீன்சிங்காக இருந்தது அதனால வந்து எப்படி எனக்கு நான் அங்கங்கே கொஞ்சம் பிட்ஸ் அண்ட் பீசஸ் பார்த்துருக்கேன் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிது ஸோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் இன்னொரு விஷயம் என்னென்னா ஃபஸ்ட் டைம் வந்து வெற்றி சார் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணி கொஞ்சம் என்ன என்ன சொல்கிறது இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல சார் ஏன்னா எதாவது சொல்லி அது வேறு மாதிரி ஆகிடும் ஏன்னா கொஞ்சம் ஒரு ரொம்ப ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஜோன் ம நார்மலாக ஒரு ப்ரொடியூஸ் பண்ணார்னால் அதுக்குள்ளே வந்து சோஷியலி கன்சர்ன்டு ஃபிலிம்ஸ் தான் நிறையா இருக்கும் அது அந்த மாதிரி இருக்கும் இந்த படத்துலேயும் அது எடுத்து இருக்கும்னு நினைக்கிறேன் பட் ஆனால் அதோட கொஞ்சம் ரொம்ப நிறைய என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தியாக இருந்தது இந்த படம் ஒரு அதை கூப்பிட்டுட்டு அதை பற்றி இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு எனக்கு இது எல்லாமே கரெக்டாக இருக்குது சார் பட் இந்த கவினோட ஹீரோ கேரக்டரைசேஷன் கூட ரொம்ப கிரேவாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் இவர் அந்த கருப்பெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த எல்லாம் ஆக்சுவலாக அவன் பேச்சை கேட்டிருந்தா டோட்டலாகவே வந்து விக்ரன் வந்து கவினை கவினை எப்படின்னா கவினோட ஹேட்டராக இருந்த படம் ஒரு கதைப்படம் எப்படி பண்ண முடியுமோ அந்த மாதிரி இருந்தது இது டெய் இவன் யாரை நல்லா விசாரிச்சுக்கோ உனக்கு முன்னால் யாராவது வேண்டாதவன் யாராவது இருக்கானு சொல்லி அதுக்கப்புறம் நான் அதே கதையை தேர்ட் டைம் கேட்கும் போது சார் வந்து அந்த இதெல்லாம் கட் பண்ணி பக்காவாக பண்ணியிருந்தாரு ஸோ என்னென்னா அவங்க ஏதோ ஒரு இன்டர்வியூல பார்த்தேன் ஆண்ட்ரியா மேடம் சொல்லியிருந்தாங்க எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பிளாக் இருக்கும் எல்லாருமே கட் அவங்க தானே அவன் சொன்னதாக சொன்னாங்க அவன் எல்லாமே டெய்லியும் கேஞ்சி கண்ணாடி நிறையா பார்ப்பான் போலருக்கு அந்த மாதிரி ஆக்சுவலி எல்லா கேரக்டர் அப்படிப்பட்ட அது அந்த படத்தில் இருக்க புதுசும் அதுதான் அதுதான் அதில் வந்து எனக்கு பிடிச்சதும் அதுதான் ஏன்னா நம்ம ஒரு படம்னா இவன் நல்லவன் கெட்டவன் இல்லாமல் அவன் எல்லாேருமே ஒரு ஒரு பாரம்பரியம் பார்க்காம எல்லாரும் மூஞ்சிலே வச்சிருக்கான் இது அந்த மாதிரி ஸோ இது வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் இந்த படம் ஸோ அஃப்கோர்ஸ் வந்து ஜிவி இருக்கும்போது அவரோட மியூசிக்கை ப்ளஸ் ஆர்டிஸ்டர் இருக்கார் இவங்க இப்போ இந்த படத்தோடு நான் ட்ரெய்லர் பார்க்கும்போது வந்து எனக்கு தெரிஞ்சு கவின் நடித்து வந்த படங்களில் இப்போ ரீசண்டாக டெக்னிக்கலி ரொம்ப சவுண்டாக இருக்கிற ஃபிலிம் வந்து இந்த படம் தான் என்னால் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சுது அப்புறம் கவினோட லுக் அண்ட் எவ்ரித்திங்கும் ரொம்ப சாலிடாக இருக்குது இன்னொரு விஷயம் கவின் பற்றி சொல்லணுன்னா ஒரு படம் வந்து ரொம்ப கமர்ஷியலாக இது ஓடுமா ஓடாதான்றதை தாண்டி இதில் புதுசாக என்ன இருக்குது நம்ம என்ன பண்ண முடியும் கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்டலாக இருந்தாலுமே அதை தைரியமாக நம்பி உள்ளே போகிறது அடி வாங்கினாலும் வாங்கறது சட்ட முதுகில் எனக்கு இப்போ பகுத்து பார்த்தா நிறையா காயம் இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வழிக்கு மறந்து போட்டு நமக்கும் அப்படியே கை ஆறிடும் அந்த மாதிரி பட் ஆனால் என்னென்னா இது இன்றைக்கி கொஞ்சம் ஒரு மேலே கீழே போயிட்டு போயிட்டு வந்தாலும் நான் என்ன நினைக்கிறேன் கொஞ்சம் லாங் ஸ்டாண்டிங்காக பார்க்கும்போது இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் போக போக மேம் மேபி ஆஃப்டர் ஒரு ஃபைவ் டென் இயர்ஸ் வந்து ரொம்ப ஒரு சாலிடான பொசிஷன் வந்து சினிமாவில் இருக்கும்னு நினைக்கிறேன் ஏன்னா ஃபிலிம் பை ஃபிலிம் வந்து அவனோட ஆக்டிங்காக இருக்கட்டும் ப்ளஸ் அந்த ஒரு ஒரு கதைக்குள்ளே இருக்கிற ஒரு கிராஃப்டுக்குள்ளே இருக்கிற மெச்சூரிட்டி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே இருக்குது மேபி இன்றைக்கி எப்படி வேணால் டெசிஷன்ஸ் போன அதுக்கு முன்னாடியெலாம் மாறலாம் பட் ஆனால் லாங் ரன் வந்து ரொம்ப லாங் வெயிட் கோ கவின் ஆல் தி பெஸ்ட் அண்டு ஆண்ட்ரியா மேம் ஆஃப்கோர்ஸ் வந்து ரொம்ப எல்லாமே சேலஞ்சிங் கேரக்டர் எடுத்து பண்ணுறது இதுலேயும் பயங்கரமான சேலஞ்சு கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் ஆல் தி பெஸ்ட் டு யூ அண்ட் சார் தானு சார் கதிரேசன் சார் எல்லோருக்கும் நன்றி ரெட்டின் ரெட்டினோட போர்ஷன் மட்டும் நான் ஒரு ரெண்டு மூணு சீன் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது ரெட்டின் ஆக்சுவலாக நீங்கள் வந்து நடிக்கும்போது சில படத்தில் கொஞ்சம் நீங்களாகவே எதாவது பண்ணுவீங்கள்ல க்ரியேட்டிவாக அந்த மாதிரி பண்ணி அப்பப்போ வந்து சம்டைம்ஸ் வந்து கேட்ப யோ ஏன் இப்படி ஒன்று இல்லை இல்லை எனக்கு அந்த டைம்ல அந்த மாதிரி இருக்கும் பட் இந்த படத்தில் பார்க்கும்போது ரொம்ப கண்ட்ரோல்டாக ரொம்ப கண்ட்ரோல் பண்ணி ரொம்ப நல்லா நடிக்க வச்சுருந்தாங்க அந்த சீன் வந்து நான் எத்தனை வாட்டி பார்க்கும்போது எனக்கு அதே மாதிரி சிரிப்பு வந்துட்டே இருக்கு அதனால இதுக்காக இந்த படம் வச்சு இன்னொரு ஒரு மூணு நாலு படம் வந்துடும் அதோட அந்த ரெண்டு மூணு பேர் போட்டு தள்ளிட்டு திருப்பி இன்னொரு பண்ணி அப்படியே அப்படியே போயிட்டு இருக்கு

சைலண்டாக இருந்தது இவங்க கிட்ட மட்டும் மீதி எல்லாருக்கிட்டே போய் இப்படி பண்ணுங்க ஏதாவது நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன் இவங்களுக்கு தான் எதுவும் சொல்ல மாட்டேன் ஸோ அவ்வளோ சீசண்டாக நடிக்கிறாங்க எனக்கு நான் தான் இன்னும் நீங்கள் நிறைய படம் பண்ணணும் நல்லா உங்களை சினிமாவில் நிறைய யூஸ் பண்ணணும்னு பண்ணணும் தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் பட் அதனால இல்ல சார் இப்போ கொஞ்சம் அதிகமாகவே கேப்பேன் ஹாப்பி ஐட்டன் அந்த வகையில சார் மாஸ்க்

இப்போ டிஸ்அட்வான்டேஜ்னா எல்லாத்துக்கும் அதை டெலிவர் பண்ணிருங்க ஹீரோவாகவும் சரி மியூசிக்காவும் சரி இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படம் நடிக்கிறோம் ரெண்டு படம் மியூசிக் போடுறோம்னா பண்ணலாம் அவரு அவர் நம்ம அவர் பண்ற நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் இருக்குல்ல ஆனால் ஆக்டராகவும் சரி மியூசிக் டைரக்டராகவும் சரி அதுக்கு வந்து ஒரு ஆவரேஜாக டெலிவர் பண்றதே ரொம்ப கஷ்டம் அதுதான் வந்து அது அதுக்கான ஒரு எஃபர்ட் இல்லாமல் அந்த இடம் அது பண்ணவே முடியாது நான் கூட நிறைய பேர்கிட்ட கிட்ட பார்க்காம அவர் எப்படி இவ்வளோ படம் நடிக்கிறாரு இவ்வளோ படம் மியூசிக் பண்றாரு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா படம் இப்போ நான் ரீசெண்டாக அமரன் எல்லாம் பார்த்து ரொம்ப எக்ஸ்ட்ரானா இருந்தது ஸோ அப்போ ராஜ்குமார் கிட்டேயும் கேட்டேன் எப்படி இவ்வளோ ஒர்க் பண்ணிவிட்டு ஸோ அந்த டெலிவரி கொடுக்கறதோட எஃபோர்ட் இருக்குல்ல அது ரொம்ப கஷ்டம் அவ்வளோ வேலை பார்க்குறது தான் அதோட டிஸ்அட்வான்டேஜ் சூப்பர் சார் ஓகே சார் இது வந்து நீங்க அவர் பெர்செப்ஷன் சொல்றீங்க நீங்க மாறிட்டீங்க ஜீவி சார் அந்த மாதிரி கேக்குறேன் நானே அடுத்து வெற்றி மாறன் சார் அவர் இருக்கிற பேரை கெடுக்கிற மாதிரி சரி சார் அப்ப இப்படி போயிடலாம் சார் இல்ல வெற்றி மாறன் சார் நீங்க மாறிட்டீங்க சரி சார் வெற்றி மாறன் சார் இருக்கிறதுல அட்வான்டேஜ் என்ன டிஸ்அட்வான்டேஜ் என்ன வெற்றி மாறன் சார் இருக்கிறது ஒண்ணு நான் பாத்துர்க்கே அவர்கிட்ட அவர் பேசுகிற கண்டென்ட்டை பார்த்து ரெண்டு பேரும் சிரித்து பேசிட்டே இருப்போம் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும் அவர் ஏதோ சோகத்தை சொல்லிட்டு இருக்காருன்னு என்னன்னா இப்படி ஒரு கேரக்டர் நான் மீட் பண்ணதே இல்லை அவர் வந்து சந்தோஷமாக பேசுகிற ரெண்டு பேருக்கு நேற்று கூட அப்படியே ஜா சார் இப்போ நீங்கள் சொல்கிறது ஏதோ கொஞ்சம் கஷ்ட மாதிரி தெரியுது சார் அப்படி ஆமாங்க சார் நான் அப்படி தான் நம்ம லைஃப் அடப்பாவி இதுக்கே இப்படி இருக்கா அந்த மாதிரி ஸோ எனக்கு வந்து அவர் ஆச்சரியம் இருந்து நான் பார்க்கும் போதே வெளியில் பார்க்கறது சீரியஸாக இருக்க மாதிரி தெரியுது நானும் அப்படிதான் நினைச்சேன் உள்ளே போனால் அவர் ரொம்ப சீரியஸான பிரச்சனையவே ரொம்ப ஜாலியாக தான் பேசிட்டு இருப்பாரு எப்பவுமே சீரியஸாக ஃபேஸ் வச்சு ரொம்ப பேசுறதே கம்மி தான் ஆகும் படம் தான் ரொம்ப டெட்லியாக இருக்கும் அதை பார்த்து டிசைட் பண்றோம் பட் ஆலாக வேற டிஸ்அட்வான் வெற்றி அட்வான்டேஜா அவர் மாதிரி என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு தெரியலையே இது பதில் சொல்லாமல் இருக்கிறது சார் விஜய் சேதுபதி அட்வான்டேஜ் என்னன்னா ரொம்ப சார் வந்து நான் பார்க்கற வரைக்கும் அவருக்கு வந்து ஆக்டிங் வந்து ஒரு லெஃப்ட் ஹேண்ட் இப்போ நான் நாளைக்கு நம்ம ஆக்டர் ஆகணும்னு ரொம்ப இருக்கணும் டிமாண்ட் ரொம்ப சார் அவருக்கு அட்வான்டேஜ் என்னன்னா அவருக்கு ரொம்ப ஸ்கில் வந்து அப்படி லெஃப்ட் வருது அது ஒரு ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக வர மாதிரி தான் இருக்குது எப்போவுமே வந்து ஒரு ஆக்டர் நான் இப்போ சொல்கிறேன் இப்போ கவினா எடுத்தீங்கன்னா இப்போ ஒரு நடிக்கணும்னா அதுக்கு ஒரு ஹோம் ஒர்க் இருக்கும் இல்லை ஹோம்ஒர்க் இப்படி பண்ணால் அப்படி பண்ணணும்னு பட் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது எனக்கு என்றைக்குமே அப்படி தோணுனதில்லை அவர் வந்து சார் இப்படி திருப்பினா இப்படி நடிப்பார் அப்படி திருப்பினா நார்மலாக இருப்பார்ன்ற மாதிரி இருக்கும் ஸோ அந்த கிராஃப்ட் அவர் அவர் கிராஃப்ட் மேலே இருக்க கண்ட்ரோல் வந்து ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக நான் அவருக்கு பார்க்குறேன் நான் மாறுறதை பற்றி நான் யோசிச்சு ஓகே கேட்கல இப்போ நீங்கள் கவிதா மாறிடுறீங்க சார் அட்வான்டேஜ்

டிஸ்அட்வான்டேஜ் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையே இல்ல ஜெனிவராவே தெரியல ஓகே லாஸ்ட்டாக ஃபைனா சார் விற்கிறனுண்ணா ஆமாம் சார் மேடம் ஃபுல்லாவே டிஸ்அட்வான்டேஜ் தான் நான் விற்கிறேன்னு சொல்லி உள்ள போனால டேய் கால பின்னாடி விடான்னு ஏன்னா அவன் ஐயோ அவன் இந்த ஆக்சுவலி ஒரிஜினல் கதையில் அவன் யோசிச்சுருந்த எல்லாம் எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க நான் அதெல்லாம் கேட்டேன் இதை கேட்டு தர்மடி வாங்க போறது கவினா வெற்றி சாரா இல்ல இவனா கன்ஃபார்மா அவன் ஓட்டிடுவான் ஃபர்ஸ்ட் அவன் அந்த அடிக்கி வரும்போதே கிரௌட்ல க்ரௌடோட கிரௌடா மெர்ஜ் ஆயிடுவான் அதுக்கான எல்லா பாடி லாங்குவேஜும் இருக்கு சோ அதை யோசிச்சு அதை அது உஷார வெற்றி சார் வந்து அதை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி இது பண்றாரு தம்பி இதெல்லாம் எடுத்தா யாருமே இருக்க முடியாது சொல்லி சில அதை கண்ட்ரோல் பண்ணிருக்காரு Super sir thank you so much Nelson சார் for being with you. us and uh, absolute honor to have you with us thank, thank you, you thank, thank so much all the best all the best everyone